வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
காரைக்கால் மாவட்ட காவல்துறை சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி புதுச்சேரி காவல்துறை டிஐஜி தலைமையில் போலீசார் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தல் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்று வரும் நிலையில் இன்று காரைக்கால் மாவட்ட காவல்துறை சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தியும் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி காவல்துறை டிஐஜி பிஜேந்திரகுமார் யாதவ் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி காரைக்கால் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இருந்து தொடங்கி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு பூவம் பகுதியில் பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran தலைமையில் பாஜக கூட்டணி கட்சியினர் வாக்கு சேகரிப்பு. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலையொட்டி புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பாஜகவின் பல்வேறு தரப்பினரும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ஆதரவு திரட்டி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி நெடுங்காடு தொகுதிக்குட்பட்ட பூவம் வரிச்சிக்குடி பகுதிகளில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran தலைமையில் பாஜக கூட்டணி கட்சியினர் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு திரட்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது பூவம் வரிச்சிக்குடி பகுதி மக்களை வீடு வீடாக சென்று சந்தித்து வாக்கு சேகரித்தனர். இதில் புதுச்சேரி அமைச்சர் BRN Thirumurugan, பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ், டாக்டர் விக்னேஸ்வரன், NR Congress பிரமுகர் சண்முகம், பாமக மாவட்ட செயலாளர் பிரபாகரன் உள்ளிட்ட ஏராளமான பாஜக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே அரசு அமைந்தால்தான் ஆளுநர் நாம் சொல்வதை கேட்பார்கள் என முதலமைச்சர் ரங்கசாமி பிரச்சாரத்தின் போது பேசினார். தேர்தல் முடிந்த பிறகு அனைத்து ரேஷன் கடைகளும் திறக்கப்பட்டு இலவச அரிசி உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்றார். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக வேட்பாளராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி மாநிலம் முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் ஏம்பலம் தொகுதியில் முதலமைச்சர் ரங்கசாமி வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். உடன் துணை சபாநாயகர் ராஜவேலு, தொகுதி MLA Lakshmikanthan இருந்தனர். பிரச்சாரத்தின் போது பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மத்தியில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் அமையப்போகிறது என்றும் மோடிதான் பிரதமராக இருப்பார் என்றார். கடந்த முறை மத்தியில் பாஜக ஆட்சி இருந்தது, ஆனால் புதுச்சேரியில் காங்கிரஸ் திமுக ஆட்சி இருந்தது, அவர்களால் செய்ய முடியவில்லை.
மத்தியில் மற்றும் மாநிலத்தில் ஒரே அரசு அமைந்தால்தான் ஆளுநர் நாம் சொல்வதை கேட்பார்கள் என்றார். மேலும் தேர்தல் முடிந்த பிறகு அனைத்து ரேஷன் கடைகளும் திறக்கப்பட்டு இலவச அரிசி மட்டுமல்லாது ரேஷன் பொருட்களும் வழங்கப்படும் என பேசினார்.
நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை மத்தியில் எந்த கட்சி ஆளுகின்றதோ, எந்த ஆட்சி இருக்கின்றதோ, அதற்கு அந்த கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால், அந்த கட்சியை சார்ந்த ஆட்சி இருந்தால் புதுச்சேரி நம்முடைய மக்களுக்கான திட்டங்களை நாம் கொண்டு வர முடியும், செயல்படுத்த முடியும். அதனுடைய அடிப்படையில் தான் இப்ப நம்ம எல்லா திட்டத்தையும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த ஆட்சியில முதியோர் ஓய்வூதியம் திட்டம், அதுல ஒரு ரூபா கூட ஏற்றி கொடுக்க முடியல அவங்களால. ஆனா நம்முடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு 500 ரூபா கொடுத்தது. இருந்த விண்ணப்பங்களை எல்லாம் எடுத்து 26,000 விண்ணப்பங்களுக்கு புதுசாக கொடுத்தோம்.
புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் சட்டமாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்திய அரசியலமைப்பு சட்ட மாமேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ்வளவன், முதன்மை செயலாளர் தேவபொழிலன், கொள்கை பரப்பு மாநில செயலாளர் தலையாரி ஆதவன், எழில்மாறன், ரவி என்கிற வாகையரசு, தமிழரசன், கலைவண்ணன், தயாநிதி, தங்க கதிர்வேல், சந்தோஷ்குமார், ஜான், பரமசிவம், தொல்காப்பியன், அருள், பிரகாஷ், ஏங்கல்ஸ், பிரதீப், தன்ராஜ், அச்சரவேல், ரவி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் முன்னிலையில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட உத்தரவாகினிப்பேட் பகுதியில் உள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு பூமாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 34 பூத்திலும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற லோக்சபா தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை, கலித்தீர்த்தால் குப்பம், திருவண்டார்கோவில் உட்பட 34 பூத்களிலும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள், 34 பூத்தின் உறுப்பினர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர்.
வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் உள்ள பிபி டெக்ஸ்டைல் 5ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விற்பனையை துவக்கி வைத்தார். புதுச்சேரி வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் உள்ள பிபி டெக்ஸ் கடையின் 5ஆம் ஆண்டு துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற 5ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் குத்துவிளக்கேற்றி 5ஆம் ஆண்டிற்கான முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை கடையின் உரிமையாளர் பாலமுருகன் பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து வாடிக்கையாளர்களுக்கு பிபி டெக்ஸ் அறிவித்திருந்த கூப்பன் பரிசு பொருட்களை வழங்கினார். மேலும் 5ஆம் ஆண்டின் துவக்க விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சிறப்பு சலுகைகள், சிறப்பு தள்ளுபடி விற்பனை அறிவிக்கப்பட்டது. மேலும் இச்சலுகையானது 14/4/2024 முதல் இந்த மாதம் இறுதி வரை மட்டுமே சலுகைகள் வழங்கப்படும் என கடை உரிமையாளர் தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் வில்லியனூர் வணிகர் கூட்டமைப்பு நிர்வாகிகள், கடையின் ஊழியர்கள் என ஏராளமானோர் உடனிருந்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற சனி பகவான் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா பந்தக்கால் முகூர்த்தம் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ளது உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி வேதஸ்தானம். ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழாவிற்கான பந்தக்கால் முகூர்த்தம் இன்று நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கொடிமரத்து விநாயகர் மற்றும் பந்தக்கால்களுக்கு சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பந்தக்கால்கள் ஊன்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் பிரம்மோற்சவ விழா வரும் மே 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. நிகழ்ச்சியில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீலஸ்ரீ கந்தசாமி தம்பிரான் சுவாமிகள், ஆலய நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தட்டாஞ்சாவடி தொகுதியில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் புதுச்சேரி தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி மாநிலம் முழுவதும் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் இன்று தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி, மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி அமைந்தால் மட்டுமே மாநிலம் வளர்ச்சி பெறும். எனவே அனைவரும் பாஜகவிற்கு வாக்களிக்க வேண்டும். அது மட்டுமின்றி புதுச்சேரியில் அமைச்சர் நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் மாநிலம் வளர்ச்சி பெறுவதற்கு உறுதுணையாக இருப்பார். மாநில வளர்ச்சிக்காக நிதிகளை கேட்டு பெறுவது மட்டுமின்றி திட்டங்களை விரைவாக நிறைவேற்றுவதற்கு சுலபமாக இருக்கும் என அவர் தெரிவித்தார். தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட முதலமைச்சர் ரங்கசாமிக்கு தட்டாஞ்சாவடி தொகுதி முழுவதும் பொதுமக்கள் மற்றும் என்ஆர் காங்கிரஸ், பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் மலர் தூவியும் மாலை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் முன்னாள் எம்எல்ஏ அசோக் ஆனந்த் உட்பட பாஜக, என்ஆர் காங்கிரஸ், பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் உடனிருந்தனர்.
பாஜகவிற்கு வாக்களித்தால் பெட்ரோல், டீசல், கேஸ் உட்பட மக்களின் அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் விலையேற்றம் செய்யப்படும் என உழவர்கரை தொகுதி தேர்தல் பரப்புரையில் வேட்பாளர் வைத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணி சார்பில் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து மாநிலம் முழுவதும் தேர்தல் பரப்புரை மற்றும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி உழவர்கரை தொகுதியில் முன்னாள் துணை சபாநாயகரும் முன்னாள் எம்எல்ஏவுமான பாலன் தலைமையில் திறந்த வெளியில் தேர்தல் பரப்புரை நடைபெற்றது. இதில் வேட்பாளர் வைத்தியலிங்கத்திற்கு தொகுதி முழுவதும் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் மலர் தூவியும் மாலை அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் பேசிய காங்கிரஸ் கட்சி தலைவரும் வேட்பாளருமான வைத்தியலிங்கம், மீண்டும் பாஜகவிற்கு வாக்களித்தால் பெட்ரோல், டீசல், கேஸ், மின் கட்டணம் உள்ளிட்ட மக்களின் அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் விலையேற்றம் செய்யப்படும். 10 ஆண்டு மக்கள் விரோத ஆட்சிக்கு முடிவு கட்ட அனைவரும் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இதில் திமுக தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். பாராளுமன்ற காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து ராஜ்பவன் தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்தியலிங்கம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் தேர்தல் பொறுப்பாளர் வழக்கறிஞர் மருதுபாண்டி மற்றும் திமுக தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் SP Sivakumar ஆகியோர் தலைமையில் கொசக்கடை வீதி, செட்டித்தெரு உட்பட அதனை சுற்றியுள்ள வீடுகளிலும் மற்றும் வியாபார நிறுவனங்களிலும் கடந்த கால காங்கிரஸ் அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி மத்திய மாநில பாஜக ஆட்சியின் மக்கள் விரோத திட்டங்களை கூறியும் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இதில் திமுக, விடுதலை சிறுத்தை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து உப்பளம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சார்பில் தொகுதி தலைவர் பாஸ்கர் தலைமையில் வீடு வீடாக வாக்கு சேகரிக்கப்பட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மாநிலம் முழுவதும் தீவிர தேர்தல் பிரச்சாரம் மற்றும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி உப்பளம் தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் சார்பில் தொகுதி தலைவர் பாஸ்கர் தலைமையில் தொகுதிக்குட்பட்ட ஆட்டுப்பட்டி, ரோடியார்பேட், அங்கு நாயக்கர் தோப்பு, கோலத்தார் தோப்பு, அலேன் வீதி உட்பட அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு வீடாக சென்று மத்திய மாநில அரசுகளின் சாதனைகளை எடுத்துக் கூறி 100க்கும் மேற்பட்ட என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் தினேஷ், ஆதித்யா, கண்ணன், பொன்னி, சரவணன், விநாயகம், ஜெய் கணேஷ், வேலு, ரமணா உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் லூர்த் மாதா தேவாலயத்தின் 147வது ஆண்டு பெருவிழாவையொட்டி நடைபெற்ற ஆடம்பர தேர் பவனியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற தூய லூர்த் மாதா ஆலயம் உள்ளது. பிரான்ஸ் நாட்டின் லூர்த் நகருக்கு பின் உலகிலேயே லூர்த் மாதாவிற்கு என்று கட்டப்பட்ட இரண்டாவது ஆலயம் இந்த ஆலயமாகும். இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த மாதம் 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நவ நாட்களில் காலை மாலை இரு வேளைகளும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது. மேலும் சிறிய தேர் பவனியும் நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைரகிரீடம் அணிவிக்கப்பட்ட மாதாவின் சொரூபம் வைக்கப்பட்டு சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டு ஆடம்பர தேர் பவனி நடைபெற்றது. முக்கிய வீதிகளின் வழியாக சென்ற தேர் மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. தேர் பவனியில் புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். நூற்றுக்கணக்கான போலீசார் பக்தர்களுக்கான பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். புதுச்சேரி பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து உருளையன்பேட்டை தொகுதி முழுவதும் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மாநிலம் முழுவதும் உள்ள பாஜக, என்ஆர் காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி உருளையன்பேட்டை தொகுதி பாஜக சார்பில் தொகுதி முழுவதும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கப்பட்டு வருகிறது. மாநில செயற்குழு உறுப்பினரும் நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் மற்றும் மாநில சிறுபான்மை அணி பிரிவு தலைவர் பிரபு அந்த்வான் ஆகியோர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பாஜகவினர் உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் உட்படாத சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு வீடாக சென்று மத்திய மாநில அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.